ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆண்டு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, உங்க எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கான பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது?
ஸோ உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ் 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த தியாக உணர்வுக்காகவும் அண்ட் இவங்களுடைய பொறுமைக்காகவும் விட்டு கொடுத்தல் இந்த மாதிரியான தன்மைகளுக்காக ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. இதில் வந்து இவங்களுக்கு குட்டி குட்டி இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய தருணங்கள்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக அமையும். ஸோ இவங்களுக்கு எதெல்லாம் இவங்க மனசுக்கு பிடிக்குமோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது என் லிஸ்ட்லேயே இல்லையே, என்னடா இப்படிலாம் நடக்குது, அப்படியெல்லாம் அவங்க சந்தோஷப்படக்கூடிய சில தருணங்கள் நடக்க போகுது. இது எல்லாமே வந்து யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு அன்பு பரிசு. ஏன்னா அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோ பொறுமையை கையாண்டிருக்காங்க நிறைய இடத்துல. ஸோ அதனால இந்த கம்ப்ளீஷன் அவங்களுக்கு கிடைக்கும். அவ மற்ற விஷயங்களையும் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷனாக தான் இந்த ஆண்டு இருக்க போகுது. ஸோ ஓவரால் நல்ல விதமாக தான் எல்லாமே போகும். அப்படி ஏதாவது ஒரு நெகட்டிவாக போகுதுன்னா கூட அங்கேயும் அந்த பொறுமை நிதானத்தை கடைபிடிச்சிட்டாங்கன்னா அது கூட அவங்களுக்கு ஃபேவராக மாறிடும்.
எல்லாமே வந்து நிறைய இன்ப அதிர்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்ப அதிர்ச்சிகள் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் மேடம்?
இது பெரும்பாலும் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல தான் இன்ப அதிர்ச்சி வந்து நடக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்கும் போது அப்போ உறவுகள், குடும்பம் இது சார்ந்த விஷயங்கள்ல தான் அவங்களுக்கு அந்த இன்ப அதிர்ச்சி நிச்சயமாக நடக்கும்.
ஸோ இவங்களுக்கான ஒரு பிளஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது தானும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அந்த ஒரு உணர்வு. அண்ட் வந்து வீட்டுக்கு வந்தவங்களை வந்து வான்னு உள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு பரிமாறுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த ஹாஸ்பிட்டலைஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விருந்தோம்பல் பண்பு. ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக அமைய போகுது.
மைனஸ் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ஸோ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது. தைரியமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கண்ணாப்பின்னான்னு பேசிடக்கூடாது, யோசிக்காமல் பேசிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு மைனஸாக முடிச்சிடும்.
ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு தனுசு ராசி, இந்த 2026 தனுசு ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இன்ப அதிர்ச்சிகள் உங்க உறவு முறையில காத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் கைகூடி வரும் அப்படின்னு நம்பலாம். தனுசு ராசியில் பிறந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது மேம்?
ஸோ பூராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து அதாவது கெட்டதை நல்லது டிஃபீட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இவங்களை சுற்றி கெட்ட சக்திகள் இருந்தாலும் சரி, அடிக்ஷன்ஸ் இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல சக்தி அதெல்லாம் டிஸ்ட்ராய் பண்ண போகுது. பெரிய விதத்துல அவங்க ஒரு விஷயத்துல கெட்ட விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அவ்வளோதான், இது லைஃப்லேருந்து இதை விட்டு போவே போகாது, இதுலேருந்து வெளியே வர முடியாது அப்படின்ற இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த நல்ல சக்தி, அவங்களுடைய இறை வழிபாடு, அந்த கடவுள் சக்தி, அந்த விஷயங்களை ஒன்றுமே இல்லாமல் பண்ணி அதுலேருந்து இவங்களை வெளியே கூட்டிகிட்டு வந்து ஒரு புதிய மனிதராக இவங்களை உருவாக்கி அவங்களுக்கான பாதையை நோக்கி அவங்க போகிற மாதிரி இந்த ஒரு ஆண்டு அவங்களுக்கு அமைய இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆண்டில் அப்போது கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப் கோல் என்ன, லைஃப் பர்பஸ் என்ன, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ கோல் நோக்கி பயணம் பண்றது அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள்? தொழிலில் இருக்குமா, இல்லை வேலையா, இல்லை ரிலேஷன்ஷிப் சம்மந்தமா இருக்குமா?
இது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் தொழில் தான் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் வேலை தான் சொல்ல முடியாது. ஸோ இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அந்த டைம் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, அதுதான் அவங்க லைஃப் பர்பஸாக இருக்கும். அது எதில் வேணாலும் இருக்கலாம். பட் அது அவங்க சூஸ் பண்ணுறதா இருக்கும். இப்போ நான் சொல்லி சூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது, அவங்க சூஸ் பண்ணுறதா இருக்கும். பட் ஆனால் அந்த பர்பஸ் தெரிஞ்சிடும், அதை நோக்கி அவங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான பிளஸ் என்னவாக இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர் தான். ஸோ அந்த ஒரு கம்பானியன்ஷிப் தான், அது அவங்களுக்கு ப்ளஸ் தான் கண்டிப்பாக அமையும்.
மைனஸ் அப்படின்னா இதுல எந்த விஷயத்துல எல்லாம் மைனஸாக இருக்கும்?
ஸோ மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க உடனே அதாவது சுறுசுறுப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவசர எடுத்தோம் கவிழ்த்தோன்னு பண்ணிடுறது, ஒரு நிதானம் இல்லாமல் டக்கு டக்குன்னு பண்ணி சொதப்பிடுறது. ஸோ இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு மைனஸாக அமையும். அப்போது எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நிதானமாக போகிறது நல்லது.
ஸோ கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த 2026ஆம் ஆண்டுல உங்களுக்கான ஒரு புதிய பாதை, புதிய வெளிச்சம் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. தனுசு ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுது?
ஸோ மூல நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது எந்த ரூட்டில் போனால் பணத்தை சம்பாதிக்கலாம், எந்த ரூட்டில் போனால் இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும், ஸோ எந்த ரூட்டில் போனால் நம்ம வறுமையை போக்கிக்கலாம், கடன் பிரச்சனையை அடைக்கலாம், எந்த ரூட்டில் போனால் நம்மளுடைய காதல் வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம், திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கலாம். ஸோ எல்லா விஷயங்கள்லையும் எதை பண்ணால் எது நடக்கும், எதை பண்ணால் எது நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் ஆகும், அந்த விஷயங்களை கையில் எடுப்பாங்க. அந்த விஷயங்கள் என்னன்றது அவங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த 2026 கண்டிப்பாக எந்த ரூட் இவங்க போனால் எந்தெந்த விஷயங்களை சார்ட் அவுட் பண்ணலான்றது தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அவங்களுக்கு இது அமைய போகுது. இதில் நிறைய பேருக்கு வந்து இந்த ஆண்டில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. குட்டி இன்வெஸ்ட்மெண்ட், பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், ஒரு லேண்ட்லையாக இருக்கட்டும், தங்கத்துலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து சேவிங்ஸை கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இவங்களுடைய ஃப்யூச்சருக்கான ஒரு அசட்டாக உருவாகும். ஸோ அதற்கான ஒரு இனிஷியேஷன் எடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இது அமையும்.
ஸோ இவங்களுக்கு நிறைய முதலீடு பண்ணுவாங்க, அதாவது தொழில் புதுசாக ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
தாராளமாக. ஸோ புதிய வகையிலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சின்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணால் கூட அதை வந்து அவங்களால சக்சீடாக கொண்டு போக முடியும்.
ஓகே, இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள்ல தாராளமாக இருக்கிறது, அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ் கொடுக்கும். ஒரு இடத்துல அது மைனஸாக போகிற மாதிரி இருந்தாலும் ஆனால் அது அவங்களுக்கு ஃபேவராக முடிஞ்சிடும். ஸோ எனக்கு வந்தது நான் மட்டும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்களுக்கும் கொடுத்து அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு உணர்வு அவங்களுக்கு நல்லது கொடுக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எதை செஞ்சாலும் இவங்களோட செஞ்சுட்டா நல்லது. ஸோ ஒரு கூட்டாளியோடு சேர்ந்துட்டு சில விஷயங்களை செய்யும் போது சக்ஸஸ் வந்தாலும் அவங்க பங்கு எடுத்துப்பாங்க, ஃபெயிலியர்ஸ் ஆயிடுச்சுன்னா இவங்களால தான் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சுட்டி காட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் முக்கியமான காரியங்கள்லாம் கூட்டு முயற்சி இல்லாமல் தனியாக செய்கிறது நல்லது.
ஸோ கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஒரு தொழிலதிபர்கள் நிறைய பேர் வந்துட்டு உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலுமே கூட அதுல மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய ஒரு புதிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்துல திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி மேடம் சொல்லியிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்க போகுது, உங்களுக்கான பிளஸ் மைனஸ் என்ன நீங்க தனிப்பட்ட முறையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்துட்டு பலன்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவும் துல்லியமாகவும் சொல்லியிருக்கீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான